வணக்கம். இந்த வீடியோவில் வடக்கு பகுதியில் வந்து கள்ள உறுதி முடிக்கிற சட்டத்தரணிகள் அல்லது நொத்தாரிசுமார் அவங்கள வந்து போலீசார் கைது செய்ய போனால் உடனடியாக அந்த போலீசாரை வந்து இடமாற்றம் செய்யப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஆளுநர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதோட இன்னும் ஒரு விஷயம் வந்து எனக்கு இது ஏற்கனவே வந்த விஷயம்தான், நான் அதை கடந்து போவோமோ அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஜெர்மனியில இருந்து போய் யாழ்ப்பாணம் சிறுப்பிட்டி பகுதியில் வந்து சொந்த சித்தியாரனுடைய காணியை கள்ள உறுதி முடித்த விஷயம் ஒன்று வந்து தகவலாக கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தை நான் அவங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது எதுக்காக பகிர்ந்து கொள்றேன்னு சொன்னால், இந்த காணிகள் விடுவிக்கப்படுகின்றன வலி வடக்கு பகுதிகளில். அது மட்டும் இல்லாமல் இந்த காணிகளை பிடிப்பதற்கு பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தமானி அறிவித்தல் வந்திருந்தது. இப்போ வந்து அது பின்வாங்கப்பட்டிருக்கிறது. அதனால நீங்கள் வந்து இங்கே புலம்பெயர் தேசங்களில் இருப்பவர்கள் உங்களுடைய காணிகளை பாதுகாக்க வேண்டும். சரி, இப்படி நிறைய விஷயங்களை நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோவில் பகிர்ந்திருக்கிறேன். இந்த இரண்டு விடயங்களையும் இதுக்குள்ள பகிர்ந்து கொள்கிறேன். மிக மிக அவதானமாக இருங்க. வீடியோவில் பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெர்மனியிலிருந்து இலங்கையில் போயிட்டு ஒரு காணியை ஒன்றை கள்ள உறுதி முடித்த விஷயம் ஒன்று வந்து வெளியாகி இருக்கிறது. இது வந்து நான் ஏற்கனவே வேறொரு காணி பிரச்சனை பகிர்ந்திருந்தேன்னா அது சம்பந்தமாக சொல்ல பொழுதுதான் இந்த காணி பிரச்சனையும் வந்திருந்தது. சகோதரா இதையும் வந்து பகிருங்க அப்படின்னு சொல்லி மெயில் பண்ணியிருந்தாங்க ஒரு சகோதரி ஒருவர். அதாவது வந்து காணி அப்படின்றது வந்து பரம்பரை காணி, அதாவது வந்து தாய் வழி காணி, நான்கு பெண்கள் தாயாரோடு சேர்ந்த சகோதரர்களாக நான்கு பேருக்கு பிரிக்கப்பட்ட காணிகளாக இருக்கிறது. அவர்கள் ஒவ்வொருவருடைய காணிகளும் வந்து அவர்கள் எல்லாருமே புலம்பெயர் தேசத்தில் ஒரு சிலர் இருக்கிறோம், ஒரு சிலர் வந்து தாயகத்தில் இருக்கிறார். முதலாவது காணியில வந்து ஒரு ஒரு முதலாவது சகோதரி வந்து அவங்க இலங்கையிலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த காணியோட சேர்ந்து வீடு இருக்கிறது. அதுக்கு அடுத்த காணி அந்த காணி வந்து அடுத்த ஒரு குறிப்பிட்ட அளவு பரப்பு வந்து இன்னொரு சகோதரிக்கு பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்த பரப்பு வந்து இந்த ஜெர்மனி சகோதரிக்கு பிரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்த காணி வந்து இன்னொரு சகோதரிக்கு பிரிக்கப்பட்டு அவங்க இலங்கையில் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாருக்குமே வந்து பிள்ளைகள் இருக்கிறார்கள். பிள்ளைகள் எல்லாருமே வளர்ந்து புலம்பெயர் தேசத்திலும் இலங்கையிலும் தாயத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முதலாவது காணியாக இருக்கின்ற அது வீட்டு காணி, அதாவது வந்து நாலு சகோதரிகள் தான். முதலாவது ஒரு சகோதரி, ரெண்டாவது ஒரு சகோதரி, மூன்றாவது சகோதரி, நாலாவது சகோதரி. முதலாவது சகோதரி வந்து இலங்கையிலே இருக்கிறாங்க. அவங்க அங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட பிள்ளைகள் எல்லாமே அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் அந்த காணிகளில் வந்து விவசாயங்கள் செய்யக்கூடிய பகுதிகளில் வந்து விவசாயம் செய்து கொண்டாங்க. அந்த காணி அண்டிய பகுதிகளில். ரெண்டாவது காணிக்காரங்க வந்து கனடாவில் இருப்பாங்க இருப்பதாக சொல்லப்படுறது. மூன்றாவது காணிக்காரர் வந்து தான் ஜெர்மன் காணிக்காரர். நான்காவது காணிக்காரர் வந்து அவங்களும் வந்து இலங்கையில் வாழ்கிறாங்க. அவங்க வந்து அந்த காணிக்குள்ள வந்து வீடு கட்டியிருக்கிறாங்க. இப்போ பிரச்சனை வந்து மூன்றாவது காணிக்காரருக்கும் நாலாவது காணிக்காரருக்கும் இடையில தான் பிரச்சனை. இந்த காணி உறுதிகள் எல்லாமே வந்து அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து மாற்றப்பட்டு விட்டது.
மாற்றப்பட்டு விட்டபடியால் வந்து இப்போ பிள்ளைகள் வந்து எல்லாருமே ஒரு சிலர் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருப்பார்கள், ஒருவர் வந்து தாயத்தில் இருந்தாலும் தாயத்தில் கொழும்பில் அங்கே வேலை செய்வார்கள், அல்லது வந்து யாழ்ப்பாண பகுதிகளில் வேறு இடங்களில் போய் இருப்பார்கள், திருமணம் முடிச்சு இருப்பார்கள். இப்படி இருக்கிற விஷயங்கள் இருக்கிறது. இந்த மூன்றாவது காணிக்குரிய நபர் வந்து அவங்க வந்து ஜெர்மனியில் அவங்களுடைய மகளுக்கு வந்து அந்த காணியை வந்து கொடுத்துருக்குறாங்க. குறிப்பிட்ட அந்த மகள் இலங்கைக்கு போயிருக்கிறாங்க. இலங்கை போயிட்டு அந்த மூன்றாவது காணி தன்னுடைய காணி தன்னுடைய காணியிலேருந்து ரெண்டாவது காணியாக இருக்கிற கனடாவில் இருக்கிற ஒரு காணிக்குள்ளேயும் வந்து வேலியை போட்டு, அதே மாதிரி கடைசி காணியாக இருக்கிற அந்த புது வீடு கட்டணும்னு சொன்னேன் தானே, அவங்களோட காணிக்குள்ளேயும் கொண்டு வேலியை அகட்டி போட்டு காணியை பிடிச்சிருக்கிறாங்க. இந்த காணிகள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு பரப்பு காணிகளாகவும் ஆறு பரப்பு ஆறு பரப்பாக நாலு பேருக்கும் பிரிக்கப்பட்டதாகும். இப்பொழுது வந்து கனடாவில் இருப்பவருடைய காணி வந்து நாலு பரப்பாகிவிட்டது. கடைசியில புதுசாக வீடு கட்டினவருடைய காணியும் வந்து நாலு பரப்பாகிவிட்டது. இடையில இருக்கிறவர் வந்து காணியை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய காணியை வந்து அப்படியே பத்து பரப்பாக்கி அதுக்கு வந்து க கட்டு கம்பிகள் போட்டு வேலிகள் பிடிக்கப்பட்டதாக. இதுக்கப்புறமாக அச்சுவேலி போலீஸில் முறைப்பாடு செய்யப்பட்டது. அச்சுவேலி போலீஸில் வந்து முறைப்பாடு செய்கின்ற பொழுது அச்சுவேலி போலீசார் வந்து சேவையர் ஊடாக சேவையர் வந்து அந்த காணியை அளந்திருக்கிறார். காணி அள காணியை அளக்கிற நபர் காணி அளந்திருக்கிறார். அதுக்கு அளந்து காணி வந்து புலியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட ஜெர்மனியில் இருப்பவர்கள் வந்து அவர் அந்த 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 மகளினுடைய கணவனுடைய உறவுகள் வந்து அங்கே யாழ்ப்பாண அந்த பகுதிகளில் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அவர்களை வந்து அடிதடி ஆக்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் கொண்டு அவர்கள் வந்து அங்கே வந்து ஆக்கள் தட்டிகள் புலிகளோடு நின்று கட்டுக்கம்பி அடிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுறது. ஆனால் இந்த காணி இந்த காணிக்கான உறுதிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய காணி வந்து கள்ள உறுதி முடிச்சு பத்து பிறப்பு காணி தங்களுடைய உறுதி என்று சொல்லி முடிக்கப்பட்டது. ஆனால் தாயுறுதி காணியில வந்து எல்லாமே ஆறு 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 பரப்பாக இருக்கிறது. ஆனால் இந்த கள்ள உறுதிகள் எல்லாம் முடிக்கப்பட்டு அதுக்கப்புறமா காணிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு எடுத்து அந்த காணிகளை அவ்வளோத்தையும் வந்து பத்து பிறப்பு காணியை வந்து வேறொரு நபர்களுக்கு அவர்கள் வித்து பணமாக்கி விட்டு இங்கே வந்து விட்டார்கள். அதுக்கப்புறமாக இது சம்பந்தமான வழக்குகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வழக்குகள் தொடர்ச்சியாக நடக்கின்ற பொழுதும் இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் தாயுறுதி என்ன சொல்கிறதோ அதன்படி தான் காணி பிரிக்கணும். ஆனால் இவர்கள் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். இங்கே புலம்பெயர்ந்து கொண்டு இவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால் பணத்தை அங்கே இருக்கிற சட்டத்தரணிகளுக்கு கொடுத்து அது அது என்ன என்ன நடக்குது அதுக்குள்ள விளங்குதில்லை. ஆனால் அதுக்கு வழக்கு செய்ய போகின்ற போலீசார் வந்து இடமாற்றம் அடிக்கடி மா மாற்றப்படுகிறதாகவும் அங்கே சொல்லப்படுகிறது. இது கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. ஏற்கனவே இந்த அச்சுவேலி போலீஸ்லேருந்து இந்த வழக்கு எடுத்த போலீசார் இப்பொழுது இல்லை. இப்போ வேந்தொரு போலீசார் வந்தார்கள், அவர்கள் இப்பொழுது இல்லை. அதுக்கப்புறம் எந்த ஒரு போலீஸ் வந்தது, அந்த போலீஸும் இப்போ இல்லையா. இப்போ இப்போ இப்படியாக இருக்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களுடைய புலம்பெயர்ந்த இருப்பவர்கள் தான் இப்போ காணிக்க அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு அங்கே வந்து கள்ள உறுதி முடிச்சு காணிகளை வந்து மாற்றுகிற விஷயம் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அந்த இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுர திசாநாயக்க அவர்கள் சொன்ன விஷயம், வலிவடக்கு பகுதிகளில் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காணிகளை நான் விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். விடுவிக்கின்ற பொழுது இந்த காணிகளையும் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் வந்து யாரையாவது பிடித்த அந்த காணிகளை தங்களுக்கு வந்து உறுதிகளை மாற்றி எடுத்து விட முடியாதா அப்படின்னு சொல்லி துடிப்பதாகவும் இது சம்பந்தமாக ஒரு சில சட்டத்தரணிகளோடு பேசப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி யாருக்காவது தெரிஞ்சவர்கள் இதில் அனுபவப்பட்டவர் இருந்தால் சொல்லுங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து கிடைத்த தகவலை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். உங்களுடைய காணிகளும் இப்படியாக இருக்கின்ற பட்சத்தில் தயவு செய்து அவதானமாக இருங்கோ. ஏன்னு சொன்னா வர்த்தகமானி அறிவித்தல் பாராளுமன்றத்தில் வந்து இப்போ தடுக்கப்பட்டிருக்கிறது. கயேந்திரன் எம்பி அவர்களோடு சேர்ந்து ஸ்ரீதரன் நம்பி ஸ்ரீதரன் எம்பி அதே மாதிரி அர்ச்சுனா எல்லாருமே சேர்ந்து அதை வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இது ஒரு குறிப்பிட்ட ஆறு மாத காலம் தான் இதுக்கான பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறமா மீண்டும் இந்த காணிகள் வந்து தங்களுடைய அரசுடைமையாக்கப்படும். அதுக்குள்ளே வந்து புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் கள்ள உறுதி முடிச்சு காணி எடுப்பதற்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள் நிறைய பேர். இதில் வந்து உங்களுடைய காணிகள் எங்காவது இருப்பதாக இருந்தால் இங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற சகோதர சகோதரிகள் உங்களுக்கு விசா இருந்தால் நீங்களா போங்க, அந்த காணியை மாற்றுங்க. அல்லது அட்டோனிக் பவர் இருந்தால் அட்டோனிக் பவர் யாருக்காவது கொடுத்து அந்த காணிகளை உங்களோட பேருக்கு மாற்றுங்க. இல்லை என்று சொன்னால் அந்த காணியை விற்று காசாக்கிடுங்க. அங்கே வந்து விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய சகோதரங்களை உங்களுடைய காணிகளை சூறையாடுவார்கள். இதுதான் உண்மை. இது நடந்துட்டு இருக்கு, யாருமே இல்லைன்னு சொல்லல. இங்கே நிறைய பேர் இந்த காணி பிரச்சனை சொந்த சகோதரங்களுக்கு காணியை வந்து இருக்க கொடுத்து அதை சூ சூறையாடி விட்டார்கள். அல்லது புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் கலந்து காசை கொடுத்து சட்டத்தரணிகளுக்கு காசை கொடுத்து கள்ள உறுதி முடிச்ச காணியை சொந்தமாக்கிட்டாங்க. யாழ்ப்பாணத்தில் நிறைய பிரச்சனைகள், இந்த காணியை வந்து கள்ள உறுதி முடிச்செடுக்கிற பிரச்சனை நிறைய போய் கொண்டிருக்கிறது. நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. வே காணி சில நேரங்களில் வந்து காணியை கொடுத்துருப்பீங்க, வீடெல்லாம் காட்டி கரண்ட் பில்லை வர கரண்ட் பில் அதாவது வந்து மின்சாரத்தை வந்து அவைண்ட பில் எடுத்துச்சுன்னா காணி அப்படி அவைகள் சொந்தமாகின விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கிறது. இதைத்தான் வடபகுதி ஆணையாளரும் வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னால் யாழ்ப்பாண பகுதிகளில் கள்ள உறுதி முடிக்கிறார்கள். கள்ள உறுதி முடிக்கிற சட்டத்தரணிகள் மீது சட்டத்தரணிகள் மீது போலீசார் நடவடிக்கை எடுத்தால் அந்த போலீசார் வந்து இடமாற்றம் செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், எங்களுடைய அனுரா அரசாங்கம் இந்த வட பகுதிகளில் விடுவிக்கின்ற காணிகளை நிறைய காணிகளுக்கு வந்து கள்ள உறுதிகள் வந்து முடிக்க முடிப்பதற்கு வந்து சட்டத்தரணிகளை நாடுவதாகவும் சட்டத்தரணிகள் அதுக்கு வந்து உடந்தையாக இருப்பதாகவும் போலீசார் நடவடிக்கை எடுக்க போனால் அவர்களுக்கு வந்து இடமாற்றம் செய்யப்படுகிறது அல்லது வந்து அவர்கள் வந்து வேறு இடங்களுக்கு வந்து பரிமாற்றம் செய்யப்படுகிறது அல்லது வந்து அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக வடபகுதி ஆளுநர் வந்து கதைச்சிருக்கார். யார் சொன்னால் ஆஸ்திரேலிய தூதுவரோட வந்து இந்த விஷயத்தை வந்து கதைச்சிருக்கார். போல் ஸ்ரீபென்ஸ் அப்படின்றவர் வந்து எங்களுடைய வடபகுதிக்கு போயிருக்கார். வடபகுதிக்கு போயிட்டு ஆளுநர் சந்திச்சிருக்காங்க. ஆளுநரோடு சந்திக்கின்ற பொழுது இந்த விஷயத்தை வந்து ஆளுநர் அங்கே தெரிவிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காணி பிரச்சனை வந்து வடபகுதியில் வந்து பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொருவருமே தங்களுடைய காணிகளை விட்டு மற்றொரு காணிகளை சூறையாடுவது அல்ல மற்றவருடைய காணிகளை கள்ள உறுதிகள் முடிக்கின்ற பொழுது இது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக தங்களுக்கு இருப்பதாகவும் வந்து ஆளுநர் வந்து சொல்லியிருக்காரு. மிக கஷ்டமாக இருப்பதாகவும் வந்து அஹ், சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில இந்த காணி பிரச்சனையை வந்து உடனடியாக எப்படி தீர்ப்பது அப்படின்னு தெரியவில்லை. ஏன்னு சொன்னால் இப்போ யார் யாரோட காணி எங்கெங்கே இருக்கிறது, என்ன இந்த எல்லைகள் அப்படின்ற பிரச்சனைகள் வந்து தெரியாமல் இருக்கிறது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த வடபகுதியில் உங்களுடைய காணிகள் இருக்கிறதாக இருந்தால் புலம் தேசத்தில் இருப்பவர்கள் தயவு செய்து கொண்டு காணியை வில்லுங்கோ. இல்லைன்னு சொன்னால் உங்களோட காணிக்கு வந்து உறுதியாக முடியும், உங்களோட வேலை முடிக்கணும்னு சொன்னால் இப்போ டபுள் நேஷனாலிட்டி இருந்தால் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லாத பட்சத்தில் உங்களோட காணிகளை வேறு யாருக்காவது அட்டோனிக் பவரை கொடுத்து யாராவது உங்களுக்கு உங்களுக்கு சரி எங்களுக்கு வேண்டாம் வேறு யாருக்காவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணீங்க சொன்னால் அந்த காணிகளை அஹ், வேறு யாருக்காவது கொடுங்கோ. அதே மாதிரி இந்த நான் ஏற்கனவே நான் சொன்னது இந்த ஜெர்மனில் இருந்து போயிட்டு அந்த காணிகளுக்கு கள்ள உறுதிகள் முடிச்சு விற்று போட்டு அவர்கள் பணமாக்குறவர்களும் இருக்கிறார்கள். அப்படியான வேலைகள் தயவு செய்து யாருமே செய்யாதீங்க. மனச்சாட்சிப்படி நடந்து கொ நடப்போம். ஏன்னு சொன்னால் எங்களுடைய காணிகள் எங்களுடைய சகோதரங்கள் யாராவது அனுபவிச்சுட்டு போகட்டும். யாருக்காவது இப்போ சிங்கள இராணுவத்தினருக்கோ அல்ல சிங்கள அரசாங்கம் அதை அரச அரசாங்கம் அதை எடுக்குமாங்கிற பட்சத்தில் அந்த காணிகள் எங்களுக்கு இல்லாமல் போகும். அப்படி இல்லாமல் போவதை விட எங்களுடைய உறவுகள் எங்களுடைய சகோதரர்களுக்கு யாருக்காவது கொடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அப்படி உங்களுக்கு உறவுகள் யாருக்காவது கொடுக்காத ப- விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நல்ல அனாதை இல்லங்களோ அல்லது வந்து ஆஹ், இந்த வயோதிபர் இல்லங்கள் அவர்கள் கட்டுறங்க கட்டுறதுக்கு காணிகள் தேடிக்கொண்டு திரிவார்கள், அல்லது வேறு சமூக நிறுவனங்களுக்கு வந்து நீங்கள் லீகலாக கொடுக்கலாம். அது உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. இது நான் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இப்போ நானெல்லாம் என்னுடைய ஒரு காணி வந்து இருந்தது ஒரு காலகட்டத்தில் பார்க்க முடியல. நான் வந்து ஒரு தேவாலயத்துக்கு அப்படி எழுதி கொடுத்தேன். என்ன சொன்னால் அது முடியாது, நம்மளால் அது கஷ்டம். நான் இங்கே புலமை சேர்ந்து கொண்டு விசா இல்லை, அதுகளுக்கு அப்புறம் நான் போகலாம் வரலாம் பார்க்கலாம், மெயின்டைன் பண்ணுற கஷ்டம். அப்போ அப்படி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் எழுதி கொடுக்கலாம், உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் தயவு செய்து இந்த காணிகளை மற்ற இந்த அண்ணன் தம்பி மாமன் மச்சான் காணிகளுக்கு கள்ள உறுதி முடித்து அதை எடுத்து அதுகளை வந்து சு சுவீகரித்து அதில் நாங்கள் நல்லா வந்துடுவோம்னு யோசிக்காதீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.